நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் கிளப் சாலையில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்கள் மீது ஒருவழி பாதையில் அத்துமீறி சென்ற வனத்துறை கால்நடை மருத்துவரின் வாகனம் மோதிய விபத்தில் மூன்று வாகனங்கள் பலத்த சேதம். காவல்துறையினர் விசாரணை. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் சர்வதேச சுற்றுலா தலமாகும். இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை சுற்றுலா தலங்களுக்கு அழைத்து செல்ல பல வாடகை வாகனங்களும் பல டிராவல்ஸ் நிறுவனங்களும் செயல்படுகின்றன. இந்நிலையில் இரவு வேளையில் வெளியூர்களுக்கு சென்று திரும்பும் வாகனங்கள் மற்றும் இந்த கிளப் சாலையில் டிராவல்ஸ் வைத்திருக்கும் நிறுவனங்களின் வாகனங்கள் இதே சாலையில் நிறுத்தப்படுவது வழக்கம். அதேபோல இந்த சாலை ஒரு வழி பாதையாகும். இதனைத் தொடர்ந்து நேற்று பள்ளங்கி கோம்பை பகுதியில் உடல்நலம் குன்றிய காட்டு யானைக்கு சிகிச்சை அளிக்க வனத்துறை கால்நடை மருத்துவரை ஏற்றி பள்ளங்கி கோம்பை பகுதியில் இறக்கிவிட்டு பின்னர் கிளப் சாலையில் உள்ள வனத்துறை தங்கும் விடுதிக்கு மகேந்திரா டியூவி வாகனத்தை ஓட்டுநர் கணேசன் அதிகாலை மூன்று மணிக்கு இயக்கி சென்றுள்ளார். இவர் தடை செய்யப்பட்ட ஒரு வழிப்பாதையில் அதிவேகமாக சென்றபோது தூக்க கலக்கத்தில் எதிர்பாராத விதமாக இந்த சாலையில் அடுத்தடுத்து நிறுத்தியிருந்த எட்டியோஸ், இனோவா, இனோவா கிறிஸ்டா உள்ளிட்ட மூன்று வாகனங்கள் மீது பலமாக மோதியதில் மூன்று வாகனங்களும் பலமாக சேதமடைந்தது. அதேபோல வனத்துறை கால்நடை மருத்துவரின் வாகனமும் பலத்த சேதமடைந்தது. ஓட்டுநர் கணேசனுக்கும் லேசான காயம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக நள்ளிரவு வேளை என்பதால் இந்த சாலையில் யாரும் இல்லாததால் உயிரிழப்பு தவிர்க்கப்பட்டு உள்ளது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.